ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியான கும்பராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துக்கு போறாப்ல. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி. பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி குரு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 9வது பார்வையை ராசியை பார்க்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான பலன்கள். அப்படி இருக்கும் பொழுது 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா புத்திரப்பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு புத்திரப்பாக்கியம் உருவாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். அதே போல காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து காதல் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு புதியதாக காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம், குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்தில் அமர்ந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 5வது பார்வையா ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பிரச்சனையாவே இருக்கு, பூர்வீக சொத்தை பிரிக்க முடியல, அங்காளி பங்காளி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து உங்க பேர்ல வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரி ஏற்படுறதோ ஒரு கிரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இல்ல உங்க பேர்ல ஒரு பட்டா மாறுதல் இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தந்தை வழி மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து தந்தைக்கு உங்களுக்கு ஒரு நட்புறவு ஏற்படுறது, தந்தை மூலமான ஆதாயங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். அதாவது தந்தை மூலமான வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அங்காளி பங்காளி பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து பங்காளி மூலமான நல்ல லாபங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதே போல கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து அசிங்கம் அவமானம் அப்படிங்கிறது விலகி செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். படிப்புல வந்து நல்ல முறையில படிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். படிப்புல அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். படிப்புல இருந்து வந்த ஒரு சில அரியர்ஸ் கூட இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க சரியான முறையில நீங்க வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பான முறையில வெளிநாடு செல்லுவீங்க.
அதே போல வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து நல்ல முறையில வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்காக நல்ல பணி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய ஏழாவது பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதால வந்து பாத்தீங்கன்னா லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். அந்த லாபத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா லாப நோக்கோடு செயல்பட்டு சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். பொதுவா இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறதோ இல்ல இடம் வாங்குறதோ இல்ல வண்டி வாகனங்கள் வாங்குறதோ இது போல சூழ்நிலை உங்களுக்கு அதிக நபர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. அதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் அந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனி நடந்துட்டு இருக்கிறதால அந்த பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. லாபஸ்தானத்தை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஏழரை சனி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் திருமணம் வந்து எனக்கு தோல்வியில முடிஞ்சிடுச்சு, நான் இரண்டாவது திருமணத்துக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த வாக்குவாதங்கள் குறைந்து நட்புறவா செயல்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போன்று வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து நல்ல முறையில சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அடுத்ததாக குருவுடைய ஒன்பதாவது பார்வை ராசியை பார்க்கறாப்புல அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நடக்காத ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை, உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது இது வரைக்குமே இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு நீங்க கனவு காண்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கனவு கூட இந்த காலகட்டத்துல வெற்றி பெற்று அது மன நிம்மதியை கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கை முறையை அமைச்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பல நபர்களுக்கு குடும்பம் இல்லாத நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கும். அதே போல இந்த ஏழரை சனி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, நாங்க பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ராசி மேல படுவதால பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல நான் திருமணத்திற்காக நான் வரன் பார்த்துட்டே இருக்கிறேன், நல்ல வரன் அமையல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கை முறை அமையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ராசி மேல படுவதால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை முறை அமைக்க போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாழன்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதே போன்று கும்பகோணம் அருகே உள்ள குருஸ்தலம் ஆலங்குடிக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை முறை அமையும். ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில உண்டாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.